இந்தியா கூட்டணி சார்பாக என்னை வெற்றி பெற செய்த உங்களை எல்லாம் சந்தித்து நன்றி கூற வேண்டும் என்று எண்ணத்தோடு இன்று நான் உங்களை சந்திக்கின்றேன். இந்த விழாவானது குறுகிய காலத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய மாவட்ட அமைச்சர் அவர்கள் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழகத்து அரசாங்கத்தின் சார்பாக மானிய கோரிக்கையில் விவாதிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் முதற்கட்டமாக நமக்காக உழைத்த நம்முடைய இந்தியா கூட்டணி சார்பாக உழைத்த அத்தனை நிர்வாகிகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டும், சந்தித்து அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தலின் பேரில் இன்று மிக குறுகிய காலம் என்றாலும் உடனடியாக செய்துவிட வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்று நாம் கூடியிருக்கின்றோம். இன்று இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவிலே தமிழகத்திலே நாற்பதுக்கு நாற்பது ஈட்டி தந்தமைக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரிலே நேற்றைய முன்தினம் ஒரு பாராட்டு விழாவையும் நன்றியும் தெரிவித்தார். நம்முடைய கடலூர் பாராளுமன்றம் பொறுத்தவரையிலே சிறப்பான முறையிலே என்னை ஏற்றுக்கொண்டு என்னை வழிநடத்தி ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டு இந்தியா கூட்டணியை உருக்குலையாமல் பார்த்து கொண்டு அவர்களுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்தி வெயிலிலும் மழையிலும் கடுமையாக உழைக்க செய்து தானும் உழைத்து தன்னுடைய மகனையும் உழைக்க செய்து இன்று மாபெரும் வெற்றியை ஈட்டி தந்த நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்கே போக வேண்டும், எப்படி போகணும், சுவர் விளம்பரம் எழுதியாச்சா, மக்களை சந்திக்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டனவா என்றெல்லாம் தினம்தோறும் காலையில் முதல் மாலை வரை கடுமையாக பணியிலே ஈடுபடுத்திக் கொண்டு ஒவ்வொரு நாள் இரவு ஒரு மணி வரை வேலை பார்த்து அதற்கு மேல் மறுநாள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய மாண்பு அமைச்சர்கள் செய்ததை என்னால் மறக்கவே முடியாது. அது மட்டுமல்ல, திடீரென்று எங்கேருந்தாவது ஒரு அழைப்பு வரும், தொலைபேசி அழைப்பு. உடனே அந்த பகுதிக்கு ஆளை அனுப்பி அந்த பகுதியை வளப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும், எங்கெல்லாம் சற்று தொய்வு ஏற்படுகிறதோ அதை மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அயராமல் பாடுபட்ட ஒரு பெரிய மாமனிதர். இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய மகன் மட்டும் சும்மா கிடையாது, அவரும் வெயிலையும் ஓப்பன் ஜீப்ல ரெண்டு மூணு நாள் தனியா அவருடைய டூர் ப்ரோக்ராம் போட்டு வெங்கட் அவர்கள் சிறப்பான முறையிலே தேர்தலிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு எவ்வளவு வித்தியாசம் வருது, எவ்வளவு ஓட்டு வரும், இந்த ஊர்ல யாரை பார்க்கணும் என்பதை துல்லியமாக அவர் செயல்பட்டதன் விளைவு நல்ல ஒரு மாபெரும் வெற்றியை ஈட்டு தந்தமைக்கு அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று அவர் நம்ம நம்ம இங்கே இந்த கூட்டத்திற்கு வர முடியாத காரணம் தன்னுடைய சொந்த வேலையின் காரணமாக அவர் சென்னையில் இருப்பதனால் இன்று வர முடியவில்லை என்று சொல்லிவிட்டார். அது மட்டுமல்ல, நம்முடைய காங்கிரசுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பான முறையிலே அவர் அவருடைய பங்குக்கு ஒவ்வொரு ஊராக வாக்கு சேகரித்தார். எனவே அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பரமகுரு அவர்கள் நகர செயலாளர், நம்ம சங்கர் சேர்மன், இன்னும் நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள், காங்கிரஸ் பொறுத்தவரையிலே வட்டார தலைவர்கள், நம்ம பரமசிவம், பழனிவேலன், அப்புறம் அன்பழகன், அன்பரசு, அப்புறம் பெண்ணாடத்தை சார்ந்த நேற்று கூட பேசணும் அவர்கிட்ட சுகுணா சங்கர் அவர்கள், பட்டூர் அமரலிங்கம், செங்குட்டுவன், தியாகராஜன் பிள்ளை, அடரை சின்னசாமி, வெண்ணிலா, கோதண்டம், செல்வி ராஜ ராஜரத்னம், பெண்ணாடம் குமார் பிள்ளை, அண்ணன் வேல்முருகன் நிழல் போல அமைச்சருக்கு நிழலாக வந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு உறுதுணையாக நல்ல வார்த்தைகளை சொல்லி ஊக்கத்தை தந்து ஒரு ஒரு போர்க்க போர்க்களத்துல அந்த போர்க்களத்திலே செல்கின்ற அந்த வீரனுக்கு ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு கலக்கம் இருக்கும். ஆனால் அந்த நேரத்திலே அவனுடைய மனதை வேகப்படுத்தி உற்சாகப்படுத்துகின்ற செயலிலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற நிர்வாகிகள் சிறப்பான முறையிலே செய்தார்கள். நம்முடைய காங்கிரஸ் நிர்வாகிகள் அண்ணன் கந்தசாமி அவர்கள், சக்திவேல் ராஜன் அவர்கள், முருகன் அவர்கள், திரு சக்திவேல் அவர்கள், மங்களூரை சார்ந்த சுரேஷ் அவர்கள், அண்ணன் பழனிவேல் அவர்கள், சிறப்பான ஒரு பணி. நம்முடைய விருத்தாச்சலத்திற்கு வருகின்ற மணிகண்டன் அவர்தான் நமக்கு பணி சிறப்பான முறையிலே. அதே போல நம்ம திருமாவளவன், திருமாவளவன் தாவாக்கா, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய எது அண்ணன் இளவழகன் அவர்கள், கவிதா அவர்கள், வீரப்பன் அவர்கள், கந்தசாமி அவர்கள், ஆஹ் கந்தசாமி தான் பேசுறேன், பெண்ணாடம் கந்தசாமி, பரமசிவம், பொன்னுசாமி பிள்ளை, குடிகாடு தேவராஜன், கே கே நகர் பன்னீர்செல்வம், செம்மேரி சக்திவேல் ஆகியோருக்கு இன்னும் நிறைய பேர் நான் பெயர் சொல்ல தவறினாலும் இந்த கூட்டத்தில் நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் அத்தனை பேரும் சிறப்பான முறையிலே உழைத்ததன் எதிரொலியாகத்தான் இன்று இமாலய சாதனை நாம் அடைந்திருக்கின்றோம். எனவே உங்களுடைய ஒவ்வொருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய ஆழ்மனது அமைச்சர் எப்படியோ அப்படிதான் உழைத்தவர்களை நாம் மதிக்க வேண்டும். உழைத்தவர்களுக்கு உரிய உத்தரவாதத்தையும் உரிய மரியாதையும் தர வேண்டும். எனவே அவருடைய வழிகாட்டுதலே இன்று உங்களுக்கு எல்லாம் உணவு பரிமாறப்படும். நீங்கள் அனைவரும் இருந்து உணவு அருந்தி விட்டு செல்ல வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் இருக்கை கூப்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.